Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் தேங்காய் துருவலும் ஒரு கப் ரவையும் வச்சு டேஸ்டின்னு ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நம்ம வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வடிகட்டின வெல்லத்தை மறுபடியும் அதே பேனில் சேர்த்து இப்போ வெல்லம் நல்லா கொதி வந்ததும் அரை கப் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கப் துருவன தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இந்தளவுக்கு நல்லா திக்கானதும் ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பூரணம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே பேனில் ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து அரை கப் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து அரை கப் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம மாவு உருண்டை தண்ணி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவு நல்லா ஆறுனதும் கை பொறுக்கிற சூட்டில் இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு சப்பாத்தி கட்டையில் பட்டர் ஷீட்டை வச்சு மாவு ரெண்டு பகுதியாக பிரித்து இந்த மாதிரி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை இதுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு கார்னரை பிடிச்சி இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் எடுக்காமல் இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு விரிசல் இல்லாமல் நல்லா ரோல் ஆகி வருங்க. இப்போ ஓரங்களில் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரோல் ஆகி வந்திருக்குது. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டை வச்சு ஸ்டாண்டுக்கு மேலே ஒரு பிளேட்டை வச்சு நம்ம ரெடி பண்ண ரோலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரோல் நல்லா குக்காகி வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நைஃப்பில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான தேங்காய் ரவா ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் தேங்காய் வெல்லம் ரவையெல்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.